சென்னையில புதுசா ஒரு வைரஸ் பரவிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாயிட்டு இருக்கிற ஒரு சம்பவம் தான் இப்ப அரங்கேறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தாலே இந்த கொரோனா வைரஸ் திடீர்னு ஊரு ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிச்சு. மூன்று ஆண்டுகள் போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி இப்ப அதோடய நம்ம வாழ பழகிக்கிட்டோம். சிலர் வந்து அதுக்காக இன்ஜெக்ஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கேட்டகரிஸ் இருக்கு. சிலர் இறந்தும் போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு தருணத்துல அதுக்கப்புறமா எந்த மாதிரியான காய்ச்சல் வந்தாலுமே எல்லாருக்குமே ஒரு பயமா தான் இருக்கு, புது வகையான வைரஸ் ஏதோ பரவுதோ அப்படின்ற மாதிரி. அதுவும் சமீபத்துல சென்னையில முக்கியமா அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், தனியார் மருத்துவமனையா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து காய்ச்சல், சளி, இருமல் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதனால இப்போ எல்லாருக்குமே ஒரு பயமும் அதிர்ச்சியும் வந்திருக்கு, மறுபடியும் ஏதோ ஒரு புது வகையான வைரஸ் வந்து பரவிட்டு இருக்கா அப்படின்னு. அதற்கு தான் சுகாதாரத்துறையில இருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, இப்ப பரவிட்டு இருக்கிறது ஜஸ்ட் இன்ஃப்ளூயன்சா வைரஸ் அப்படின்னும், ஒரு ஆண்டினுடைய இறுதி மூன்று மாதங்களுக்கு இந்த வைரஸ் வந்து பரவக்கூடியது சாதாரணமான ஒண்ணுதான். நம்ம வின்டர் சீசன்லாம் வரும்பொழுது காய்ச்சல் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ இதுக்காக யாரும் பயப்பட வேணாம், புது வகையான வைரஸ் எதுவுமே ஊர் பக்கம் பரவலை அப்படின்ற ஒரு அறிவிப்பு தான் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இறுதி மூன்று மாதங்கள்ல இருக்கக்கூடிய காய்ச்சல்ல இருந்தோ இல்லை இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தொற்றுல இருந்துமே உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வீட்டை சுற்றி வந்து தண்ணி தேங்காம வந்து நீங்க பாதுகாத்துக்கணும். அண்ட் ஆல்சோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் போட்டுட்டு போங்க. மாஸ்க் போட்டால் எந்த விதமான தொற்றுல இருந்துமே உங்களை பாதுகாத்துக்கலாம். மாஸ்க் வந்துட்டு நீங்க நார்மலாக எங்கனாலும் ஒரு ஹைலி க்ரௌடட் ஏரியாவுக்கு போகும்போது போட்டு போகலாம். இருமும் பொழுது எல்லாருமே உங்களுடைய நலனுக்காகவும் சுற்றி இருக்கிறவங்களுடைய நலனுக்காகவும் கர்ச்சீஃப் வச்சுட்டு இருமிக்கோங்க, தும்மிக்கோங்க. இந்த மாதிரியான சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே பாதுகாத்துக்கோங்க. வழக்கம் போல நீங்க ஏதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு சாப்பிட்றது, ஏதாவது பப்ளிக் பிளேஸை டச் பண்ணிட்டீங்கன்னா ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான சுகாதார முறை எல்லாத்தையுமே நீங்க எந்த மாதிரியான நாட்கள்லையுமேவும் ஃபாலோ பண்ணிக்கணும். கொரோனானால தான் அப்படின்னு இல்லை, நீங்க எல்லா நாட்கள்லையுமே உங்களை நீங்க சுத்தமா வச்சுக்கிற பட்சத்துல எந்த விதமான நோயும் உங்களை அண்டாது. ஸோ இதை வந்து நீங்க ஆஸ் அ ஹியூமனா நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஊருக்குள்ள பரவிட்டு இருக்கிறது வேற எந்த விதமான புது வைரஸும் இல்லை, இல்லை கொரோனாவுமே இல்லை, இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.